ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நல்லா இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருங்க. சந்தோஷத்தோடு இந்த பதிவை பதிவு செய்கிறேன். அறுபத்தி இரண்டு பேருக்கு மார்ச் மாதத்துல கடன் தீர்ந்தது, செல்வ செழிப்பான வாழ்க்கை உருவாகியது. ஏப்ரல் மாத மைத்ர முகூர்த்தத்தை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். இந்த மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான சவாலும் கூட கொடுக்க இருக்கின்றேன். ஆமாங்க, ஏப்ரல் மாத மைத்திரு முகூர்த்தம், அதோடு சேர்ந்து ஏப்ரல் மாதத்துல திடீர் பணவர வருவதற்கு ஒரு சவால் உங்களுக்கு தர இருக்கின்றேன். கடன் காணாமல் போகும், கடன் பிரச்சனை தீரும், நகை அடமானத்திலிருந்து மீட்டு எடுக்க முடியும், பணத்தடை சரியாகும், குடும்பத்துல செல்வ செழிப்புகள் நூறு சதவீதம் பெருகும். சித்தர்கள் அருளிய மைத்ர முகூர்த்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினால். இந்த ஏப்ரல் மாதத்துல ரெண்டு நாட்கள் வருகிறது. இந்த இரண்டு நாட்களில் நான் சொல்லக்கூடிய நேரத்துல நாளுல செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். இதற்கு என்ன செலவு செய்யணும்? எதுவும் செலவு செய்ய வேண்டியதில்லை. மனமாற நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். என்னால முடியாதுங்க, வாய்ப்பே இல்லை என் கடன் அடைகிறதுக்கு அப்படின்னாலும் கூட கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா நாம் வேண்டக்கூடிய நேரம் அப்படி, அதற்கான சூட்சம ரகசியங்கள் அப்படி. பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த மாத மைத்ரு முகூர்த்தத்தை. ஏப்ரல் அற்புதமான தமிழ் புத்தாண்டோட வருது. அதனால முதல்ல அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு சித்திரக்கனி நன்னாள் நல்வாழ்த்துக்கள். சித்திரக்கனியில சென்னையில பிரம்மாண்டமான முறையில அற்புதமான மகாலட்சுமி குபேர ஆகர்ஷண பூஜைகள் நடக்க இருக்கு. அதுல கலந்து கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு பதிவை பதிவு செய்கிறேன். ரெண்டு தேதியில முதல் தேதி ஏப்ரல் மைத்ர முகூர்த்தத்துல ஏப்ரல் ஒன்பது தெலுங்கு வருட பிறப்பு அன்று வருகிறது. சரியாக செவ்வாய்க்கிழமை வருகிறது. ஸோ செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும் போது அது முருகனுக்குரிய துர்க்கைக்குரிய ஒரு நாள். ஸோ அந்த நாளில் நீங்க எந்த நேரத்துலனா சரியாக மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது அந்த நேரத்துல உங்களோட வீட்டுல சிவப்பு நிற மலர்களை பறிச்சு வச்சுக்கோங்க. செவ்வாய் கிரகம் அப்படின்னு காட்டிக்கு மாதுளம் பழத்தை ஓப்பன் பண்ணி ஒரு தட்டு நிறைய மாதுளம் பழத்தை பரப்பி சென்டர்ல ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நெய் அகல் விளக்கு. அதற்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அவ்வளவு கடனுக்கு கவர் எடுத்து வைங்க. அஞ்சு விதமான கடன் இருந்துச்சுன்னா அஞ்சு கவர். அந்த அஞ்சு கவருக்கு மேல ஒரு பணத்தாள், அது நூறு ரூபா அசல்ல ஒரு பங்கு அப்படிங்கிற ஒரு பணத்தாள். அதற்கு மேல புனுகு தடவி கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு அதற்கு மேல வெத்தலை வைக்கணும். இந்த மாதிரி அஞ்சு கவரையும் வச்சுட்டு அஞ்சு பிரியாணி இலையை எடுத்து ஒவ்வொரு கடனோட முழு தொகையும் எழுதுங்க.
ரெண்டு லட்ச ரூபாய் அப்படின்னா நீங்க பத்து ரூபா நூறு ரூபா வச்சா போதும். ஆனால் இரண்டு லட்ச ரூபாய் கடன், அஞ்சு லட்ச ரூபாய் கடன், ஐம்பதாயிரம் ரூபாய் கடன், பதினஞ்சு லட்ச ரூபாய் கடன் அப்படின்னு பிரியாணி இலை மேலே எழுதி அந்த பிரியாணி இலையும் புனுகு தடவி வச்சிருங்க. வச்சதுக்கு அப்புறம் நீங்க ஏற்றிய தீபத்தையே நீங்க தீபலட்சுமியா குபேரலட்சுமியா மனதார நினைச்சு உங்க கடன் இந்த நேரத்துல நான் செய்யக்கூடிய பரிகாரத்தின் மூலமாக தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம், இந்த சிவப்பு நிற மலர்கள் இருக்குல்ல, அந்த மலர்களை எடுத்து அர்ச்சனை செஞ்சுட்டே சொல்லணும் அந்த மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் பிரிசி நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் அறுபத்தி ஒரு முறை சொல்லுங்கள். அறுபத்தி ஒரு முறை பூக்களை வச்சு சொல்லணும். அதற்கு அடுத்தது இந்த மந்திரம் சொன்னீங்கன்னா அந்த இடத்துல மகாலட்சுமிக்கான சூட்சம தேவதைகளும் சக்திகளும் வந்து நின்று ஆகர்ஷணப்படுத்துவாங்க. அந்த நேரத்துல நீங்க அதற்கப்புறம் நம்ம ரெகுலரா பயன்படுத்தக்கூடிய ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தையும் அறுபத்தி ஒரு முறை சொல்லுங்கள். இந்த மந்திரம் சொல்லும் போது வான்ல இருந்து பணமழை உங்க மேல விழுகிற மாதிரி கற்பனை பண்ணிட்டே சொல்லுங்க. வான்ல இருந்து கூரையை பிச்சுக்கிட்டு செல்வம் உங்க மேல விழுகிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அறுபத்தி ஒரு முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் வாய் நிறைய உங்க குலதெய்வத்தை கூப்பிட்டு, குருவை கூப்பிட்டு, குபேரரை கூப்பிட்டு, இன்று நான் செய்யக்கூடிய இந்த மைத்திர முகூர்த்த பரிகாரம் எல்லா விதங்களிலும் எனக்கு செல்வங்களை வரவைத்து என் கடனை தீர்த்து ஆனந்தத்தை தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிய பிறகு ஒவ்வொரு பிரியாணிகளையா எரித்து எரிச்சிடுங்க. அதற்கு அப்புறம் அந்த பண அசல்ல ஒரு பணத்தை அந்த கவருக்குள்ள தனித்தனி கவரில் போட்டு அந்த கவரை பூஜை ரூம்லையோ அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பட்டு வேட்டிக்குள்ளேயோ வைத்து விடுங்கள். வெத்தலை வச்சிருந்தீங்களே, வெத்தலையை எடுத்து கொஞ்சோண்டு பாக்கும் சுண்ணாம்பும் ஒரு ஏலக்காயும் வச்சு மென்னு நீங்க வெத்தலை போட்டுக்கங்க. மாதுளம்பழத்தை சுத்தி வச்சிருக்கிறத வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். ஸோ இதையை நீங்கள் எப்போது செய்யணும்னா சரியாக ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தெலுங்கு வருட பிறப்பன்று செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். ஸோ இதை மறவாமல் நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்து உங்க கடனை தீர்த்துக்கங்க, தீர்த்துக்கங்க, தீர்த்துக்கங்க. செவ்வாய் கண்டிப்பா வெற்றி கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தது வெள்ளிக்கிழமை வருகிறது. எப்ப? ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி, காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வருகிறது. செமையான ஒரு நாள். அந்த நாளில் என்ன பண்ணுங்கன்னா, அது புது தமிழ் ஆண்டு பிறந்துருது, குரோதி ஆண்டு பிறந்துருது. ஸோ என்ன பண்ணுங்கன்னா, ஒரு தட்டு நிறைய கல்லுப்பு பரப்பி சென்டர்ல ஒரு அகல் விளக்கு நெய் தீபமாக ஏற்றி, போன டேட்ல சொன்ன மாதிரியே தான் கவர், பணத்தாள், வெற்றிலை, அதற்கு மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு பிரியாணி இலையில உங்க மொத்த கடனையை எழுதி புனுகு தடவி வச்சிடுறீங்க. அஞ்சு கவரு பத்து கவருன்னு வரிசையா வச்சுட்டு மனமாற அந்த இரண்டு மந்திரங்களையுமே, ஓகேங்களா, இரண்டு மந்திரங்களையும் அறுபத்தி ஒரு முறை அறுபத்தி ஒரு முறை சொல்லுங்கள். அந்த அன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமையா இருக்கிறங்காட்டிக்கு நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரம் சொன்னா அனுதினமும் வருமானம் வரும். அனுதினம்னா தினம் தினமும் மறக்காம உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல இந்த பிரபஞ்சத்திலிருந்து வருமானம் வரும். அந்த மந்திரம் தான் கனகதாரா சோஸ்திரம். அச்சய திருதி வேற பக்கத்துல வரப்போகுது. அதனால கனகதாரா சோஸ்திரம் பிறந்த நாள் வந்து உருவான நாள் வந்து அக்ஷய திருதி. அதனால மாலவன் மார்பில் நிக்கு மங்கள கமல செல்வி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை உண்மையா நேர்மையா மனம் உருகி யாரு சொல்றாங்களோ அந்த உருகிறதுலயே வந்து செல்வம் வரும், கண்டிப்பா வரும். இந்த கனகதாரா மந்திரம் சொன்னதுக்கு அப்புறம் ஒரு நெல்லிக்காயை சாப்பிடுங்க அன்றைய தினத்துல. ஸோ அதே மாதிரி பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிட்டு வெத்தலையை போட்டுட்டு கல்லுப்பை உங்க சமையல் பயன்படுத்தக்கூடிய உப்பு ஜாடியில போட்டு வைத்து விடுங்கள். அப்படி உப்பு ஜாடியில போடும்போது ஒரு அஞ்சு ரூபா காசை எடுத்து வேண்டி கொஞ்சோண்டு புனுகு தடவி அதையும் கொண்டு போய் உப்பு ஜாடியில வைத்து விடுங்கள். இதன் மூலமாக உப்பு தான் ஒரு வீட்டோட மகாலட்சுமி. ஒரு வீட்டுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னா முதல்ல உப்பு ஜவுளி தான் வாங்குவோம். ஒரு வீட்டுக்கு ஒரு புது மணப்பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா முதல்ல உப்பு ஜாடியில தான் கை வைக்க சொல்லுவாங்க. ஏன்னா உப்பு தான் ஒரு வீட்டோட செல்வ ஆகர்ஷண பொருள். ஸோ அது பீங்கான்ல வைக்கிறது ரொம்ப நல்லது. உப்பு ஜாடியை வந்து கண்ணாடி வாட்டர்ல வைக்காதீங்க, அல்லது பிளாஸ்டிக்ல வைக்காதீங்க, அல்லது இரும்புல வைக்காதீங்க. உப்பு மகாலட்சுமியும் சுக்கிரன் ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால உப்பை நீங்க வைக்க வேண்டியதுல வந்து பீங்கான். அது நம்ம ஊர்ல நிறைய இடத்துல கிடைக்கும். அந்த காலத்துல நம்ம பீங்கான்ல தான் வச்சிருப்போம். வச்சிருக்கிறவங்க சந்தோஷம். இதை மாத்தி வைக்கிறவங்க பீங்கான்ல வாங்கி அதுல இந்த கல் உப்பை போட்டு வையுங்கள். ஸோ இந்த இரண்டு தேதியையும் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்க கண்டிப்பாக செய்யுங்க. அற்புதங்கள் நிச்சயமாகவே நடக்கும். இதுல எக்ஸ்ட்ரா ஒரு சீக்ரெட் சொல்றேன்னு சொன்னாலங்க, இந்த மைத்திரு முகூர்த்த நாள்ல இரவு படுக்க போகும்போது நீங்க ஒரே ஒரு பணத்தாள் எடுத்துக்கங்க. அந்த பணத்தாள் தேவதை பணத்தாளா இருந்தா நல்லது. தேவதை பணத்தாள் அப்படிங்கிறது பணத்தாள் இருக்கக்கூடிய நம்பர் இருக்குல்ல, அதுல ஒரே நம்பர் ரெண்டு முறைக்கு மேல வந்தா அது பேர் தேவதை பணத்தாள். அந்த பணத்தாளை எடுத்து புனுகு தடவி உங்க உள்ளங்கையில நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு வடக்கு திசை பார்த்து உட்கார்ந்து நீங்க பணமஸ்து, ஓம் தனமஸ்து, ஓம் பணமஸ்து, ஓம் தனமஸ்து என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி புனுகு தடவி அதையே உங்க தலகாணிக்கு பக்கத்துல வச்சு தூங்கிருங்க. அடுத்த நாள் நீங்க இந்த பணத்தால யாரோ ஒருத்தருக்கு கிஃப்டா தாங்க. அஸ்து அப்படின்னா என்னன்னா ததாஸ்து அப்படின்னு சொல்றோம்ல, அதே மாதிரிதான் பணமஸ்து தனமஸ்து அப்படின்னு நீங்க சொல்றது அப்படிங்கிறது அப்படியே ஆகட்டும் அர்த்தம். ஸோ இந்த மந்திரத்தை சொல்லும் போது உங்களுக்கு கோடி கோடியா பணம் வந்து குவியணும், உங்களுக்கு செல்வங்கள் நிறையா வந்து சேரணும், உங்க குடும்பம் நிம்மதியோட ஆனந்தத்தோட செல்வ செழிப்போட வாழணும்னு நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி அடுத்த நாள் பணத்தால யாருக்காவது கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது நீங்க சொல்லி கொடுங்க, என் குருஜி சொன்னாரு, இதை கொடுக்கறதுனால உனக்கு தொடர்ந்து பணம் பெருகும், அதன் மூலமா நமக்கு நம்மளோட நட்பு வளரும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. அவங்களுக்கும் ஒரு மாசத்துக்குள்ள எதிர்பாராத பணவரவு வரும், தெய்வக நம்பிக்கை உண்டாகும். நம்ம எப்ப மற்றவங்களோட வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையை விதைக்கிறோமோ அப்பவே நம்ம வாழ்க்கை முன்னேறுதுன்னு அர்த்தம். நான் இப்ப நீங்க உலகத்துல எங்க இருக்கீங்கன்னு தெரியாது, நான் உங்களுக்கு மாதம் மாதம் இந்த நல்ல விஷயம் ஏன் சொல்றேன் தெரியுங்களா? நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்க குடும்பம் நல்லா இருக்கும் போது ஒரு நொடி என்ன நினைப்பீங்களா, அவர் சொல்லி நான் செஞ்சு எனக்கு நல்லது நடந்துச்சுன்னு அப்படின்னு நீங்க நினைக்கும் போது எனக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் என் தேவைகளை பூர்த்தி பண்ண இந்த பிரபஞ்சத்துல யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விதத்துல எனக்கு நல்லதை செய்வாங்க, எனக்கு அற்புதங்கள் ஏற்படும். ஸோ அதனால தான் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இந்த மைத்திரு முகூர்த்த நேரத்தை மட்டும் விடாம கடந்த பத்து வருஷமா பதிவு பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க இந்த மாதத்துல இதை செய்யுங்கள். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடனை போக்குங்கள். கடன் என்கின்ற ஒரு விஷயம் நம்ம மனப்பிரச்சனையை கொடுக்கும், பயத்தை கொடுக்கும், நமக்கு இருக்கக்கூடிய திறமையை அழிச்சிரும், நம்மளோட நேர்மறை ஆற்றலையே கெடுக்கும் கடன் இருந்தா. ஆதலால் நீங்க கடனை எப்படியாவது தீர்த்தரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா உழையுங்க, நல்லா தொழில் செய்யுங்க. தொழில் செஞ்சு உங்க கடனை தீர்க்க வேலைக்கு போயிட்டு இருந்தா வர்றதுதான் வரும், ரொட்டேஷனுக்கே பணம் பத்தாது. அதனால வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கிறீங்கன்னா ஒரு சிறு தொழில் தொடங்குங்க. வேலைக்கு போறவங்க பார்ட் டைம்ல பிஸ்னஸ் பண்ணுங்க. பிஸ்னஸ் பண்றவங்கனால தான் தன் குடும்பத்தையும் வளர்த்தி கொள்ள முடியும். நாளைக்கு நாலு பேர்த்துக்கு உங்க கையால சோறு போட்டு வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதனால ஒவ்வொரு தமிழர்களும் உலகத்துல எங்க இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு சிறு தொழிலாவது ஒரு குறு தொழிலாவது செய்யுங்கள். அது உங்களை காக்கும், உங்க குடும்பத்தையும் காக்கும். நான் அதைத்தான் என்னை நம்பி வரவங்களுக்கும் சொல்றேன். ஏப்ரல் ஏழாம் தேதி நான் சென்னையில இதற்கான ஒரு சிறப்பு பயிற்சியை, வியாபார வசியக்கலைன்னு ஒரு பயிற்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த பயிற்சி யாருக்கு அப்படின்னா, வியாபாரத்துல தொழில் மூலமா செல்வ செழிப்பை பெருக்கணும், கோடிகளை குவிக்கணும், எனக்கு சரியான வியாபார ரகசியங்கள் வேணும். ஒரு வியாபாரி காலையிலிருந்து இரவு வரைக்கும் என்ன செஞ்சா அந்த வியாபாரத்துல நிறைய கஸ்டமர் வருவாங்க, அதன் மூலமா நிறைய பணம் வரும், நிறைய ஆர்டர் கிடைக்கணும், அதன் மூலமா வியாபார கடனை சரி செய்யறது எப்படி, நம்ம ஆசை தேவைகளை பூர்த்தி செய்வது அப்படி எப்படிங்கிறது அத்தனையுமே நான் நேரடியா ஏப்ரல் ஏழாம் தேதி உங்களுக்கு சொல்லித்தரேன். அது மட்டும் இல்ல, அன்று பயிற்சிக்கு வரவங்களுக்கு உங்க பிசினஸுக்கு பிசினஸ் பார்ட்னர்கள் கிடைப்பாங்க, உங்களோட பிசினஸை பிரான்ச்சைசி கொடுக்க முடியும், உங்க பிசினஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும், உங்க பிசினஸை ப்ராடக்ட் சேல்ஸ் அங்கேயே நீங்க பண்ண முடியும். ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பு நான் சென்னையில ஏப்ரல் ஏழாம் தேதி ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அனைவருமே வியாபாரத்துல முன்னேறணும், வியாபாரத்துல கோடி கோடியா குவிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் வாங்க. அந்த ஒரே ஒரு நாள் உங்களுக்கு அபரீதமான தன்னம்பிக்கை அதிகப்படுத்தி வெற்றியை தரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாதம் மைத்திரு முகூர்த்தத்துக்கு அப்புறம் ஒரு சிறப்பு ஆன்மீக பொருளை பத்தி சொல்லுவோம். இந்த மாதம் நான் சொல்ற பொருள் வந்து ஆந்தை கண் மோதிரம். இது வந்து உல்ஃப் மோதிரம்னு சொல்லுவாங்க. ஆந்தை வந்து மகாலட்சுமியோட வாகனம். ஆந்தை எப்படி முன்னூத்தி அறுபது டிகிரின்னு திரும்புமோ அதே போல நம்ம வாழ்க்கையில முன்னூத்தி அறுபது டிகிரியிலையும் செல்வ செழிப்பை கவனிச்சு இருக்கிறதுக்காக இந்த மோதிரத்தை லெப்ட் ஹேண்ட்ல ஏதோ ஒரு விரல்ல போடலாம். அந்த ஆந்தை மோதிரம் நம்மளோட டிவைன் சென்டர்ல ஆல்ரெடி ஒன் பிளஸ் ஒன் அன்பளிப்பா கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா ஒன் பிளஸ் ஒன் அன்பளிப்பு வாங்கி கொள்ளலாம். இது அட்ஜஸ்டபிள் சைஸ், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே பயன்படுத்தலாம். தினம் தினமும் போட முடியாட்டியும் பூஜை செய்யும் போது வெள்ளிக்கிழமை நாள்ல சோடசக்கலை முகூர்த்த நேரத்துல இந்த சோடச லட்சுமியோட இருக்கக்கூடிய ஆந்தைக்கண் மோதிரத்தை நீங்க வாங்கி பயன்படுத்திக் கொள்ளலாம். இதை பற்றி விவரங்களுக்கு தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து மைத்திரு முகூர்த்த நாள்ல சிறப்பு கூட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த சிறப்பு கூட்டு பிரார்த்தனைக்கு நீங்க அன்னதானத்திற்கான கட்டணங்கள் தரலாம். இருநூத்தி ஐம்பது ரூபாய் அன்னதான கட்டணமாக சொல்லியிருக்கோம். ஸோ உங்க பேர்ல பூஜை அந்த நாள்ல செஞ்சு பிரார்த்தனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசி எண்கள் தொடர்பு கொண்டு இருநூத்தி ஐம்பது ரூபாய் அன்னதான காணிக்கையாக தாங்க, நல்லது நடக்கும். எங்க இருநூத்தி ஐம்பது ரூபாவில சொல்லணுங்களா அப்படின்னா எப்படியாவது உங்களுக்கு அப்படியாவது ஒரு தர்ம எண்ணத்தை கொண்டு வரணும். அந்த தர்மத்தின் மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கணும் அப்படிங்கறக்காகத்தான் இந்த சிறு தொகையா இருந்தாலும் சொல்லி செய்ய சொல்றோம். நமக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு உதவிகள் கிடைக்கணும்ல, நம்மளோட நம்பிக்கையால கிடைக்கணும், நம்மளோட உழைப்பால கிடைக்கணும், நம்மளோட தான தர்மங்களால கிடைக்கணும், நம்மளோட நல்ல எண்ணங்களால கிடைக்கணும்ல. அதையெல்லாம் சேர்ந்து உங்களை வழிநடத்துறது தான் என்னோட வேலையே, என்னோட பொறுப்பே. ஸோ இந்த பிரபஞ்சத்துல இந்த பொறுப்பை எனக்கு சித்தர்கள் மூலமாக கிடைச்சிருக்கு. அதனாலதான் நான் தொடர்ந்து இதை வலியுறுத்திட்டு இருக்கேன். ஸோ உங்க வாழ்க்கையில தைரியமா இருங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்வுகள் இருக்கு. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தனிநபர் ஆலோசனைகள் மூலமாகவும் என்னை வந்து நீங்க சந்திக்கலாம். ஸோ ஏப்ரல் மாதத்துல நான் ஸ்ரீலங்கா வர இருக்கின்றேன், மலேசியா வர இருக்கின்றேன், அதற்கப்புறம் சென்னை வர இருக்கின்றேன். தொலைபேசிகளை தொடர்பு கொண்டீங்கன்னா என்னை சந்திக்கலாம். நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வழி நடத்துகிறேன். நூறு நாட்களுக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் நல்லதை ஏற்படுத்தி தருவேன், சத்தியம். ஸோ விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் மொத்தம் என்ன கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த மாசத்துல எப்படியாவது ஐம்பது சதவீதம் பாதியாவது கடன் தீரும். தீரும்ல, நம்புறீங்களே, தைரியமா செய்யுங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு நடக்காட்டியும் பரவாயில்ல, இந்த ஏப்ரல் மாதத்துல முழு நம்பிக்கையோட குருவர்களோட குலதெய்வ அருளோட குபேரர் அருளோட செய்யுங்க. கடன் தீரும், கடன் காணாமல் போகும். உங்கள் அனைவருக்குமே காணாமல் போகட்டும் என ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். பார்க்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துக்களும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும் பெருகட்டும் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.